Welcome to Meena'sMenu. இன்று பிரதோஷம். எல்லோரும் எல்லா நலனும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வேண்டுகிறோம். போன பிரதோஷத்தில் கோச்செங்கட் சோழ நாயனாரை பற்றி பார்த்தோம். இன்று திருநீலகண்ட யாழ்ப்பாணரை பற்றி பார்க்கலாம். சோழ நாட்டில் எருக்கத்தம்புலியூர் என்ற தலத்தில் பிறந்தவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். நாயன்மார்களில் முதல் நாயன்மார் பெயரும் திருநீலகண்டர். இவர் பெயரும் திருநீலகண்டர். இறுதியில் வரும் இவர் யாழ் இசைத்து இறைவனை வணங்கியதால் இருவரையும் வேறுபடுத்தி உணர்ந்து கொள்ள இவர் பெயரோடு யாழ்ப்பாணர் என்று இணைத்து திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய மனைவி மதங்க சூளாமணியார். இவர் இசையில் மிக வல்லவர். சிவபெருமானுடைய திருவடிகளில் சிறந்த அன்புடையவர். இவ்விருவரும் நாட்டில் பல சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானின் புகழை யாழிசையுடன் உள்ளமுருகி பாடி வழிபட்டு வந்தனர். பின்னர் ஆலவாயரை தரிசிக்கும் ஆவலில் மதுரையை அடைந்தனர். ஆலயம் சென்று அங்கு அவர்கள் இருந்து பாடிய இடம் ஈரமாக இருந்தாலும் அவர்கள் பாடினர். சிவபெருமான் முப்புறங்களை எரித்த விதத்தையும் அதன் பொருட்டு தேரின் மீது நின்ற தன்மையையும் யானையை உரித்த வரலாற்றையும் மன்மதனை எரித்த நிகழ்வையும் அயனும் அரியும் அறிவதற்கு அரியவரான வரலாற்றையும் அடியவர்களுக்கு எளியவராய் உள்ள கருணையையும் கேட்பவர்கள் உள்ளமுருகும் வண்ணம் யாழில் மீட்டி பாடினர். இவர்கள் பாடலை கேட்ட பெருமான் மிகவும் மனமகிழ்ந்தார். அப்பொழுது அசிரீரி கேட்டது, என் மீது உள்ள அன்பினால் பாணர் பாடுகின்றார். தரையின் ஈரம் தாக்கினால் யாழின் நரம்புகளது இறுக்கம் சிதையும். அதனால் அவர் அமர்ந்து பாட அழகிய பொற்பலகை ஒன்றை இடுங்கள் என்றது. அவ்வாறே தொண்டர்களும் பாணருக்கு அழகிய பொற்பலகை இட்டனர். பாணர் அதன் மீது அமர்ந்து சிவபெருமானின் பெருமைகளை உலகறிய யாழில் இசைத்து பாடினார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு பல தலங்களை தரிசித்து திருவாரூர் வந்து அங்கு இறைவனை தரிசித்து பாடி மகிழ்ந்தனர். பின் சீர்காழியை அடைந்தனர். அங்கு தங்கியிருந்த திருஞான சம்பந்தரை தரிசித்து அவரை விட்டு பிரியாமல் அவருடன் கூடவே எல்லா தலங்களுக்கும் சென்று அவர் பாடியருளிய திருப்பதிகங்களை யாழில் வாசித்து மகிழ்ந்தனர். இறுதியில் ஞான சம்பந்தருடைய திருமணம் திருநல்லூர் பெருமணத்தில் நிகழ்ந்த பொழுது அன்று தோன்றிய பெரும் ஜோதியில் புகுந்து சிவத்துடன் கலந்தனர். இவருடைய குரு பூஜை வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. ஸ்வேதாஸ்வரண்யர் கோயிலில் திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு தனி சந்நிதி உள்ளது. திருச்சிற்றம்பலம்.
இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால சூடாக ஒரு பச்சை பயிரில் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மழை காலத்தில் சூடாக பஜ்ஜி, போண்டா, வடை அந்த மாதிரி நம்ம வந்து எதாவது செஞ்சு சாப்பிடுவோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பாசிப்பயிறு வச்சு, பாசிப்பயிரும் உளுத்தம்பருப்பும் வச்சு ஒரு நல்ல மொறு மொறுன்ட்டு ஒரு நல்ல கிறிஸ்பியான ஒரு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கப்பில், மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப் வந்து பாசிப்பயிறு எடுத்து அதை நல்லா 3 ஹவர்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் ஒரு அரை கப்பு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா கழுவி களைஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல் பூண்டு எடுத்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு வந்து நீங்கள் 4 கூட எடுத்துக்கலாம் பச்சை மிளகா, அது உங்கள் விருப்பம். இப்போ இந்த பாசிப்பயிறு நல்லா கொரகொரப்பாக தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி உளுத்தம்பருப்பையும் நம்ம தண்ணி நல்லா வடிச்சிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து பாசிப்பயிரையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோங்க. அதே மாதிரி உளுத்தம்பருப்பையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜீரகம், உப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இது தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் இதில் போட்டுக்கலாம். இந்த 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம், பச்சை மிளகா, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அடுப்பில் வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கலாம் எண்ணெயை. இந்த வடை மாவை வந்து உருட்டி வச்சுருக்கேன், சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா எடுத்து தட்டி போட வேண்டியது தாங்க. கொஞ்சம் கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சம் மெலிஸ் இதை நம்ம வந்து மசால் வடைக்கு போடுற மாதிரி கொஞ்சம் மெலிசாக போட்டு இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே விட்டுடணும்.
கொஞ்சம் வேகட்டுன்ட்டு திருப்பி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மெதுவாக புரட்டி போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் மட்டும் மீடியமாக வச்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லா உள்ளேயும் நல்லா வேகும். நல்லா எண்ணெய் சுட சுடப்பு அடங்கி வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். மெதுவாக வந்து ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான நல்லா கிறிஸ்பியான பாசிப்பயிறு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இதை கொடுக்கலாம். எல்லோரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.